அல்லல் படுற ஈஸ்வரி கிட்ட பாக்யா கேட்ட கேள்வி, கைக்கு வந்த இன்விடேஷன், கடைசியில் நடந்த ட்விஸ்ட் குறித்து தான் இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் கோபியோட வீட்டில் ராதிகா அண்ட் கமலா பண்ணுற டார்ச்சர்களை பற்றி ஈஸ்வரி ராமமூர்த்தி கிட்ட புலம்ப அதை கேட்டு பாக்யா பார்த்தீங்கன்னா வருத்தம் அடைகிறாங்க. இன்னொரு பக்கத்தில் பாக்யாவோட ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனையும் வருது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பாக்யா அமிர்தா கிட்ட ஜெனியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கோ, அவள் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டா, இப்போது அந்த கவலையிலேருந்து வெளியே வந்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, நான் ஜெனியை என்றைக்குமே ஹர்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா அமிர்தா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எழிலும் அங்கே வந்துட என்ன மாமியார் மருமகள் மீட்டிங்கா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு பாக்கியா ஆமா உனக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரியா கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா எழில் அமிர்தாவோட ரூமுக்கு போயிட அங்கே அமிர்தாவோட கைகளை பிடிச்சிக்கிட்டு தன்னுடைய ஆசை கனவு குறித்து பேசுகிறாரு. நான் ஒரு நல்ல படத்தை டைரக்ட் பண்ணி விருது வாங்கணும், அம்மா எனக்காக பல முறை கஷ்டப்பட்டிருக்காங்க, நம்ம கல்யாணத்துக்காக வீட்டில் எல்லாரையுமே எதிர்த்து நின்னாங்க, அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையாக இருக்குது. நான் விருது வாங்கும்போது அம்மாவை மேடையில் ஏற்றி அவங்கள சந்தோஷப்பட வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டே இருக்க அமிர்தா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது எழில், நான் அம்மாவை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு வருத்தமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு அமிர்தா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் அந்த மாதிரி ஒரு நாள் நினச்சதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, எனக்கு நல்ல அம்மாவும் நல்ல மனைவியும் கிடச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா எழில் சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறமா ஈஸ்வரி எழுந்து வர கோபி சோஃபாவில் படுக்கிற விஷயம் தெரிய வருது. உடனே நான் போய் ராதிகா கிட்ட இதை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு கோபி அதெல்லாம் ஒன்றும் வேணாமா அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் காஃபி போட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரியா கிச்சனுக்கு போய் காஃபி போட்டுட்டு வந்து கொடுக்க, ஒரு வாய் குடிச்சு பார்த்த ஈஸ்வரியால் அதுக்கு மேலே குடிக்க முடியாமல் போயிடுது. உடனே ஈஸ்வரி கோபியை நீ வாக்கிங் போ நான் குடிச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கோபி கிளம்புனதும் காஃபியை கொண்டு போய் கிச்சனில் ஊற்றிடுறாங்க. அதை ராதிகாவும் கமலாவும் பார்த்துட ஈஸ்வரி என்ன பார்க்குறீங்க தள்ளுங்க அப்படிங்கிற மாதிரியா சத்தம் போட்டுட்டு வாக்கிங் போகிறாங்க. அப்போது ராமமூர்த்தியும் பாக்கியாவும் வாக்கிங் வந்துக்கிட்டு இருக்க ஈஸ்வரி அங்கே வந்ததும் பாக்கியா நீங்கள் பேசிட்டு இருங்க நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. பாக்கியா போனதும் ஈஸ்வரி ராமமூர்த்தி கிட்ட கோபியோட வீட்டில் நடக்கிறதெல்லாம் பற்றி புலம்புறாங்க. எனக்கு நாக்கே செத்து போச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அப்போது அங்கேருந்து கிளம்பி வந்துட வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரியா ராமமூர்த்தி சொன்னதும் ஈஸ்வரி அப்படியெல்லாம் வர முடியாது, கமலாவை அங்கே இருந்து துரத்தணும், அதுக்கப்புறமா தான் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி அங்கேருந்து கிளம்பும்போது பாக்கியா கிட்ட ராமமூர்த்தி அவளுக்கு சாப்பாடு சரியில்லை அதான் புலம்பிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, பாக்கியா ஈஸ்வரி கிட்ட உங்களுக்கு தினமும் சாப்பாடு கொண்டு வந்து தரவா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு ஈஸ்வரி நான் ஒன்றும் தெருவில் இல்லை, என் புள்ள வீட்டில் தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா கோவப்பட்டு பேசிட்டு போயிடுறாங்க. அடுத்ததாக பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் இருக்கும்போது பக்கத்து பார் ஓனர் வந்து தர்பூசணி பழ ஜூஸ் குடிச்சிட்டு பார் திறப்பு விழாவுக்காக பத்திரிகை வச்சுட்டும் போகிறாரு. அப்போது செல்வி ஜூஸ் குடிச்சதுக்கு பணத்தை கேட்க அதுக்கு பணம் கொடுக்க மனசே இல்லாமல் பார் ஓனர் பணத்தை கொடுத்துட்டு போக அவர் போனதும் கடையில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே இங்கே பார் வந்தால் சரிப்பட்டு வராது, எங்கள் வீட்டில் வேலைக்கு கூட அனுப்ப மாட்டாங்க, இந்த பார் ஓனர் அவர் குடித்த ஜூஸுக்கே பணம் கொடுக்காம போகிறாரு, அப்போது அவர் பாருக்கு வந்து குடிக்கிறவங்க எல்லாருமே இங்கே வந்து பிரச்சனை பண்ண தானே பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்க பாக்கியா அதை எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா அவங்கள சமாதானம் பண்ணுறாங்க. அதோட இன்விடேஷனை கையில் வச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னும் எபிசோடு முடியுது. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.